தமிழகத்தை வஞ்சித்த மத்திய அரசு! வாடிப்பட்டியில் திமுகவினர் சீற்றம். பேரூராட்சி தலைவர் பால்பாண்டியன் தலைமையில் ஆர்ப்பாட்டம். மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து சோழவந்தான் தொகுதி திமுக சார்பில் வாடிப்பட்டியில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வங்கி முன்பாக குவிந்த திமுகவினர் வாடிப்பட்டி ஸ்டேட் பேங்க் முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வாடிப்பட்டி பேரூராட்சி தலைவர் பால்பாண்டி தலைமை தாங்கினார். சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. வெங்கடேசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போராட்டத்தை தொடங்கி வைத்து கண்டன உரையாற்றினார். மத்திய அரசு திட்டமிட்டு தமிழகத்தை புறக்கணிப்பதாகவும், மாநில உரிமைகளை பறிப்பதாகவும் குற்றம் சாட்டி தொண்டர்கள் மத்தியில் அவர் பேசினார். இந்த எழுச்சிமிகு போராட்டத்தில் திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். மாநில பொதுக்குழு உறுப்பினர் சேகர், ஒன்றிய செயலாளர் பாலராஜேந்திரன், நகர செயலாளர் சத்யபிரகாஷ், ஒன்றிய செயலாளர் பசும்பொன் மாறன், நிர்வாகிகள் வழக்கறிஞர் கோகுல்நாத், அவைத்தலைவர் திரவியம், சோழவந்தான் பேரூராட்சி தலைவர் ஜெயராமன், பேரூராட்சி துணைத் தலைவர் கார்த்திக், ஜெயகாந்தன், மருதுபாண்டி, முருகன், எல். எல். அய்யாவு, முரளி, மகேஷ், கூட்டணி கட்சிகள் இந்திய தேசிய காங்கிரஸ் நகர தலைவர் முருகானந்தம் உள்ளிட்ட பலர் பங்கேற்று மத்திய அரசுக்கு எதிராக முழக்கமிட்டனர். மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டது மற்றும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் நிலவும் நிதி பற்றாக்குறை ஆகியவற்றை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டது.